அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ராகு காலம். அந்த நேரத்தை எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற இதை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வரிகள் எழுதியிருக்கேன். இந்த வரிகளுக்கு நேராக இந்த வரிகளை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு நேராக என்ன கிழமை வருது, எந்த நேரம் அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன எழுதியிருக்கேன்னு பாருங்கள். திருவிழா சந்தையில் வெயிலில் புறப்பட்டு விளையாட செல்வது நியாயமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ திருவிழா அப்படிங்கிறது திங்கக்கிழமை, சந்தையில் சனிக்கிழமை சா, வெயிலில் வெள்ளிக்கிழமை, புறப்பட்டு புதன்கிழமை, விளையாட வியாழக்கிழமை, செல்வது அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை, நியாயமா அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை. இந்த அடிப்படையில் நம்ம எழுதிக்கிட்டு நேரத்தை குறிச்சிடலாம். இப்போ பாருங்க, திருவிழா என்ன சொன்னா திங்கக்கிழமை, தீங்கிறதே திங்கள். அதோடைய நேரம் என்ன அப்படின்னா திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா 7:30 to 9 மணி, 7:30 to 1.5 மணி நேரம் ராகு கால நேரம், 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் திங்கக்கிழமை. அடுத்து சந்தையில், அதுக்கு என்ன சொன்னேன், சனின்னு சொல்லியிருக்கேன். அதோடைய நேரம் என்னது, இதோட அடுத்த நம்பர் 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும், 10:30 மணி வரைக்கும் சனிக்கிழமை உள்ள ராகு கால நேரம். அடுத்து வெயிலில் சொல்லியிருக்கேன், அது வெள்ளிக்கிழமையை போட்டுக்கிறோம். வெயிலில் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையை குறிக்குது. வெள்ளிக்கிழமையோட டைம் என்ன வரும், 10:30லேருந்து 12 மணி வரைக்கும். 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் வரிசையாக போட்டிருக்கேன். இப்போ அடுத்து பூன்னு போட்டிருக்கேன், புறப்பட்டு, அதாவது புதன்கிழமை. புதன்கிழமை நேரம் என்ன வருது, 12ல ஆரம்பிக்குது. 12லேருந்து 1.5 மணி நேரம், 1.5 மணி வரைக்கும் 1.5 மணி நேரம் ராகு காலம். அடுத்து விளையாட, அது வந்து என்ன குறிக்குது, வியாழக்கிழமையை குறிக்குது. வியாழன், வியாழக்கிழமை 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் ராகு காலம். அடுத்து செல்வது, செல்வது அப்படி என்பது செவ்வாய்க்கிழமையை குறிக்குது. செவ்வாய்க்கிழமையுடைய நேரம் வந்து 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும், 4:30 மணி வரைக்கும் ராகு காலம். அடுத்து நியாயமா அப்படின்னு கொடுத்துருக்கேன், அதே ஞாயிற்றுக்கிழமையை குறிக்குது, ஞாயிறு. அதோடைய டைம் 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் ராகு கால நேரம். இந்த மாதிரி திருவிழா சந்தையில் வெயிலில் புறப்பட்டு விளையாட செல்வது நியாயமா அப்படிங்கிற வரிகளை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அதை வரிசைப்படுத்தி நம்ம ராகு காலத்தை எழுதலாம். அதே போல இன்னொன்று எழுதியிருக்கேன் பாருங்க, திருட்டு சன்னியாசி வெளியே புறப்பட்டு விழுந்து செத்தான் ஞாயிறு அன்று. இதுவுமே பார்த்தீங்கன்னா தீ என்பது திங்கள், சனி, வெள்ளி, புதன், வியாழன், செவ்வாய், ஞாயிறு. இந்த வரிசை அடிப்படையில் இந்த ராகு காலத்தை நம்ம எழுதிக்கலாம். இந்த ரெண்டு வரிகளையுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ராகு காலத்தை எளிதாக மறக்காம ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.